ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாடு, நம்ம இந்திய நாடு அப்படிங்கிறது பொதுவாக வந்து எந்த ஒரு மத வேற்றுமை இதெல்லாம் இல்லாமல் எல்லா மதத்தினரும் அல்லது எல்லா சாதியினரும் மிக ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லைங்களா? நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒரு விஷயம் கலந்துக்கிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். பொதுவாக வந்து முகமதியர்கள் அப்படிங்கிறவங்க சார் இந்த ரம்ஜான் மாதத்தில் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும், அடுத்தவங்களுக்கு உதவணும், ஏழைகளுக்கு உதவணும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கோட்பாடு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த ரம்ஜான் நோன்பு அன்னைக்கு சன் டிவியில் வந்து இந்த கவிக்கோ முனைவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து இந்த ரம்ஜானோட சிறப்புகளை எல்லாம் பேசுவார். நான் உட்கார்ந்து பார்ப்பேன். இந்த நபிகள் நாயகத்தின் சிறப்புகளை எல்லாம் வந்து நான் சீரா புராணத்தில் படிச்சிருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு இந்த கோட்பாடுகள் மீதெல்லாம் ரொம்ப நம்பிக்கை. அப்போ நான் ஒரு பெண்ணோட ஒரு கதையை வந்து உங்களிடம் முன்வைக்கின்றேன். இந்த நபிகள் நாயகத்தின் கோட்பாடு வந்து இந்த கதையில் வந்து செட் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும், இந்த வீடியோவை பார்க்குறவங்க, ஓகேங்களா? ஒரு முகமதியன் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன இடம் இருக்குது, ஒரு வத்திப்பட்டி அளவுக்கு ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோமே. அந்த முகமதியன் அந்த ஒரு சின்ன இடத்த இன்னொரு பணக்கார முகமதியர்கிட்ட ஒரு சேல் பண்ணிடுறான். அந்த பணக்காரன் அந்த பொருளை பார்க்காம அதை வாங்கிடுறாங்க. இவன் வந்து சராசரி இவன் ஒரு ஊரடிச்சு உலையில கொட்டுற ஒரு பிச்சைக்கார பையனை வச்சுக்கோமே இந்த முதல் முகமதியரை. ரெண்டாவது முகமதியர் வந்து ஏழை கிடையாது, அவர் மிக பணக்காரர், மிக கோடீஸ்வரர், ஒரு ஜமாத் சங்க தலைவராக இருக்கார். அவர் என்ன சொல்லிடுறாரு, அதுக்கப்புறம் வாங்கிட்டு இந்த பொருள் எனக்கு பிடிக்கல, இந்த பொருளை வந்து நீயே வந்து கைமாற்றி விட்டுடு, நான் வந்து நஷ்டப்பட்டுட்டேன் இந்த பொருளில், எனக்கு வந்து மேலே 5 ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. சரிங்களா? இந்த பிச்சைக்காரன் இந்த புடுங்குனி வந்து என்ன செய்கிறான், 25 ரூபாய்க்கு அந்த பொருளை வந்து அந்த பணக்காரர்கிட்ட விற்கிறாரு. அந்த பணக்காரர் என்ன செய்கிறாரு, எனக்கு வந்து மேலே இதில் வந்து 5 ரூபாயோ 6 ரூபாயோ எனக்கு வேணும், நான் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்ஜான் மாதத்தில் ஒரு ஹிந்து பெண் கிட்ட நாங்கள் வந்து 30 ரூபாய்க்கு நான் சேல் பண்ணேன்னு இந்த திருடன் சொல்கிறான். நான் 30 ரூபாய்க்கு தாம்மா அவங்கள்ட்டேருந்து பொருளை வாங்கினேன்னு அந்த பணக்காரர் சொல்கிறார். ஒரு ரம்ஜான் மாதத்தில் ஒரு ஜமாத் சங்க தலைவர் ஒரு ஹிந்துக்கிட்ட நான் வந்து 30 ரூபாய்க்கு தான் இந்த பொருளை வாங்கினேன், இந்த வத்தி பெட்டியை வாங்கினேன், அதனால் நான் 1 ரூபா மேலே வச்சு 31 ரூபா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ரீசேல் ஆச்சு.
நீங்கள் சொல்லுங்கள், ஒரு முகமதியர், ஒரு ஜமாத் சங்க தலைவர் எப்படி ஒரு பொய்யை சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு பொருளோ ஒருத்தர் ஒரு ஜமாத் சங்க தலைவர் வாங்குறாரு, அடுத்த 23 நாளையில் அந்த பொருளில் 5 ரூபா லாபம் பார்க்குறாரு. இதுதான் புனித ரமலான் மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய முகமதிய கோட்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். இந்த விஷயத்தை கவனிக்கிற, இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் நீங்கள் இறைவனிடம் துவா செய்யுங்கள். இதில் நியாயம் இருக்கிறதா? அப்படி நியாயம் இருந்தால் அல்லது நியாயம் இல்லை என்றால் இதற்கு என்ன தண்டனை அல்லாஹ் கொடுப்பாரு, முகமதிய தெய்வம் கொடுக்கிறது, நபிகள் நாயகம் கொடுப்பாரு, அல்லது அல்லாஹ் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் உங்கள் துவாவில் முன்வைங்க.